அனைவருக்கும் வணக்கம். தைப்பூச விரதத்தை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். தைப்பூச திருநாள் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய்க்கிழமை. தமிழ் கடவுளான முருகனுக்கு உகந்த நாள் தைப்பூச நாளாக உலகமெங்கும் உள்ள தமிழர்களால் ஆண்டுதோறும் தை மாதம் வரும் முதல் பௌர்ணமியையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்த நாளில் தமிழர்களால் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. உலகமெங்கும் முருகப்பெருமானின் திருத்தலங்களில் சிறப்பு அபிஷேகமும் ஆராதனைகளும் பூஜைகளும் நடத்தப்படும். தைப்பூச திருவிழா அன்னை பராசக்தி மற்றும் சிவபெருமானின் மகனான முருகனின் பிறந்த நாளே தைப்பூச திருநாளாக நம்பப்படுகிறது. தைப்பூச விரத முறை. விரதத்தை தொடங்கும் முன் உடல் மற்றும் மனம் இரண்டையும் சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிய வேண்டும். வீட்டில் அல்லது கோவிலில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்ய வேண்டும். கந்தசஷ்டி கவச திருப்புகழ் போன்ற துதிகளை பாடலாம். விரதத்தின் போது உணவு உட்கொள்ளாமல் இருக்கலாம் அல்லது பால், பழம், நீர் ஆகாரம் மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப விரத முறையை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். விரதத்தின் முக்கிய அம்சம் மன உறுதி. முருகப்பெருமானை மனதில் நினைத்து அவரது அருளை வேண்டி விரதம் இருக்க வேண்டும். மாலையில் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து விரதத்தை நிறைவு செய்யலாம். தைப்பூச நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் வேண்டியன அனைத்தும் நிறைவேறும். மேலும் முருகனின் திருவருளை பெறலாம். அவரது பரிபூரண அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த விரதம் நம் பாவங்களை போக்கி மன தூய்மையை அளிக்கும். இறை சிந்தனையில் மனம் ஈடுபடுவதால் மன அமைதி கிடைக்கும் மற்றும் மன உறுதி அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். நினைத்த காரியம் கைகூடும். மாணவர்கள் இந்த விரதம் இருந்தால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். ஞானம் பெருகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள்.